ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 12 DPOவில் என்ன நடக்கும் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். 12 DPO அப்படின்றது 12 days past ovulation, அதாவது உங்களுக்கு ஓவுலேஷன் முடிஞ்சு 12 நாள் ஆயிடுச்சு. ஸோ 12 நாளைக்கு முன்னாடி, அதாவது ஓவுலேஷன் ஆகிற அன்னைக்கு என்ன நடக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம ரெண்டு ஓவரியிலேருந்து ஏதாவது ஒரு ஓவரியிலேருந்து மெச்சூரான எக் வந்து ரிலீஸ் ஆகி வெளியே வரும். அதுக்கு பேர் தான் ஓவுலேஷன். அப்படி ரிலீஸ் ஆகி வெளியே வர எக் வந்து ஸ்பெர்ம் கூட சேர்ந்து ஃபெர்டிலைஸ் ஆச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த உருவான கரு இருக்கு இல்லையா, அது ஃபலோப்பியன் டியூப் வழியாக கீழே இறங்கி கர்ப்பப்பையில் பதிகிறது தான் இம்ப்ளான்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மென்ஸ்ட்ரல் சைக்கிளில் ரெண்டு ஃபேஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபேஸ் வந்து ஃபாலிகுலர் ஃபேஸ், ரெண்டாவது ஃபேஸ் வந்து லியூட்டல் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு இது வந்து ஃபாலிகுலர் ஃபேஸ் அப்படின்றது ஃபஸ்ட்டு பார்ட் ஆஃப் நம்ம மென்ஸ்ட்ரல் சைக்கிள் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இது எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா நமக்கு மென்ஸ்ட்ரேஷன் நடக்குது இல்லையா, அந்த டேட்லேருந்து ஃபஸ்ட்டு டேலேருந்து உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்கிற வரைக்கும் இருக்க டைம் வந்து ஃபாலிகுலர் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நமக்கு எப்போ ஓவுலேஷன் நடக்குதோ அதோட இந்த ஃபாலிகுலர் ஃபேஸ் வந்து முடிஞ்சு லியூட்டல் ஃபேஸ் ஆரம்பிக்கும். இப்போது உங்களுக்கு 28 நாள் சைக்கிளாக இருந்தது அப்படின்னா அரௌண்ட் டே 14, 14 நாள், அதாவது உங்களுக்கு பீரியடான 14வது நாள் உங்கள் ஓவரியிலேருந்து சப்போஸ் உங்களுக்கு ரெகுலர் பீரியட்ஸாக இருக்குது, மாதம் மாதம் எனக்கு 28 நாளுக்கு ஒரு தடவை பீரியட்ஸ் வந்துடும், 30 நாளைக்கு ஒரு தடவை பீரியட்ஸ் வந்துடும் அப்படின்றவங்களுக்கு, அதாவது 28 நாள் சைக்கிள் அப்படின்னா உங்களுக்கு 14வது நாளில் உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்கும், ரெகுலர் பீரியட்ஸாக இருந்துச்சு அப்படின்னா. இதுதான் ஓவுலேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஓவுலேஷன்லேருந்து உங்கள் மென்ஸ்ட்ரல் சைக்கிள் எண்ட் ஆகுற வரைக்கும், திரும்ப உங்களுக்கு பீரியட்ஸ் நடக்கிற வரைக்கும் இருக்க ஃபேஸ் வந்து லூட்டியல் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் 12 DPOவில் இருக்கீங்க அப்படின்னா அந்த ஃபேஸ் வந்து என்னது, லூட்டியல் ஃபேஸ். இந்த ஃபேஸில் நம்ம ப்ரொஜெஸ்ட்ரான் அப்படின்ற ஹார்மோன் வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அதிகமாக ஆரம்பித்து நீங்கள் இந்த டைமில் 12 DPO டைமில் வந்து பீக்கில் இருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து ப்ரெக்னென்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா அது இன்னுமே அதிகமாக ஆரம்பிக்கும். ஸோ இந்த டைமில் வந்து நீங்கள் கன்சீவ் ஆகிருக்கீங்க அப்படின்னா ஃபெர்டிலைஸ் ஆன எக் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம கர்ப்பப்பையில் வந்து பதியும். ஸோ இதுவும் வந்து இந்த லூட்டியல் ஃபேஸில் தான் நடக்கும். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு சைக்கிள் டே வந்து 30 டேஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஓவுலேஷன் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி மாறலாம். உங்களுக்கு எப்போ எக்ஸ்பெக்டட் பீரியட் டேட்டோ அதிலிருந்து 14 டேஸை மைனஸ் பண்ணால் வர டேட் தான் உங்களுக்கு ஓவுலேஷன் டேட்டு. இப்போ உங்களுக்கு ஓவுலேஷன் டேட் எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படின்னு தெரியல அப்படின்னா ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் ஓவுலேஷன் கால்குலேட்டர் அப்படின்ட்டு. அதில் போய்ட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், லிங்க் இருக்கும். உங்களோட எக்ஸ்பெக்டட் மென்ஸ்ட்ரல் பீரியட் டேட்டும் உங்களோட சைக்கிள் லென்த்தும் 28 நாளாக 30 நாளாக அந்த மாதிரி சைக்கிள் லென்த்தை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போது ஓவுலேஷன் நடக்கும் அப்படின்ற டேட்டும் உங்களோட ஃபர்டைல் விண்டோவும் காமிச்சிரும். அதை வச்சு நீங்கள் சேர்ந்துருக்கலாம், ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணலாம்.
ஓகே, இப்போது இம்ப்ளான்டேஷனோட விண்டோ வந்து பார்த்திங்கன்னா 6லேருந்து 12 நாள். இந்த விண்டோவில் தான் இம்ப்ளான்டேஷன் நடக்கும். இப்போ இம்ப்ளான்டேஷன் நடந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அஃபீஷியலாக ப்ரெக்னென்ட் ஆகிட்டீங்க. இந்த மாதிரி இம்ப்ளான்டேஷன் நடந்ததுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, பிளாசண்டா இருக்கு இல்லையா, நஞ்சுக்கொடி, அது வந்து ஒரு ஆர்கன் மாதிரி டெவலப் ஆக ஆரம்பிக்கும். ஒரு நியூ ஆர்கன் மாதிரி நம்மளோட ப்ரெக்னன்சிக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக இது வந்து வளர ஆரம்பிக்கும். அந்த டைமில் பார்த்திங்கன்னா இம்ப்ளான்டேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஹெச்சிஜி அப்படின்ற ப்ரெக்னன்சி ஹார்மோன் வந்து உற்பத்தியாக ஆரம்பிக்கும். ஸோ நம்ம ப்ரெக்னென்சியை மெயின்டைன் பண்ணுறதுக்காகவும் அதை சப்போர்ட் பண்ணுறதுக்காகவும் ப்ரொஜெஸ்ட்ரான் அதுக்கப்புறம் ஹெச்சிஜின்ற ரெண்டு ஹார்மோனுமே ரொம்ப முக்கியம். ஸோ இப்போது இந்த 12 DPOவில் நமக்கு ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலருக்கு இருக்கலாம், எல்லாருக்குமே வந்து ப்ரெக்னென்சி சிம்டம் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் ப்ரெக்னென்சி டெஸ்ட் 12 DPOவில் எடுக்கலாமா? அதாவது 12 DPOன்றது 14 DPO. இப்போ வந்து உங்களுக்கு 28 டேஸ் சைக்கிளாக இருந்தால் 14th டே உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்கும். ஓவுலேஷன் முடிஞ்ச 12 DPO அப்படின்னா இன்னும் 1-2 நாளில், அதாவது இன்னும் 14 DPO 15 DPOவில் உங்களுக்கு பீரியட்ஸ் ஆக போகுது. அதாவது உங்களுக்கு பீரியட்ஸ் ஆக போகிறதுக்கு முன்னாடி இருக்க 2 நாள், அதுதான் இந்த 12 DPO. So இந்த டைமில் எல்லாருக்குமே வந்து சிம்டம்ஸ் இருக்காது. ஒரு சிலருக்கு இருக்கலாம், ஒரு சிலருக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இம்ப்ளான்டேஷன் சிம்டம்ஸ் ஒரு சிலருக்கு இருக்கலாம் இந்த டைமில். ஏன்னா விண்டோ வந்து 6லேருந்து 12 நாள் இல்லையா, இந்த டைமில் இம்ப்ளான்டேஷன் நடக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து அடிவயிறு வலி, முதுகு வலி இந்த சிம்டம்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து கரெக்டாக 14th டே ஓவுலேஷன் நடந்திருந்தால் தான் இந்த டைமில் இம்ப்ளான்டேஷன் நடக்க வாய்ப்பு. சப்போஸ் உங்களுக்கு வந்து லேட்டாக ஓவுலேஷன் நடக்குது அப்படின்னா, அதாவது உங்களுக்கு 14வது நாள் ஓவுலேஷன் நடக்குது அப்படின்னா 12 DPO இந்த டைமில் இம்ப்ளான்டேஷன் ஆகும். சப்போஸ் உங்களுக்கு லேட்டாக நடக்குது, 15வது நாள், 16, 17 இந்த நாட்களில் நடக்குது அப்படின்னா உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் இன்னும் லேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அதாவது ஃபெர்டிலைஸ் ஆனதுக்கப்புறம் 1 வீக்லேருந்து 10 டேஸ் வரைக்கும் ஆகும் இம்ப்ளான்டேஷன் நடக்கிறதுக்கு. அதை சொன்னேன் இல்லையா, இம்ப்ளான்டேஷன் விண்டோ அப்படின்ட்டு. அதில் அது வந்து 6 DPOலேருந்து ஓவுலேஷன் முடிஞ்ச 6வது நாள்லேருந்து 12வது நாளுக்குள்ளே எப்போ வேணால் இம்ப்ளான்டேஷன் நடக்கலாம். இப்போ இம்ப்ளான்டேஷன் நடந்ததுக்கப்புறம் ஹெச்சிஜியோட லெவல் வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். இம்ப்ளான்டேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் உற்பத்தி ஆகிற ஹார்மோன் வந்து இந்த ஹெச்சிஜி. இந்த ஹெச்சிஜி தான் நமக்கு ப்ரெக்னன்சி கிட்டில் பாசிட்டிவாக நெகட்டிவாக அப்படின்னு காமிக்கிறது. ஸோ இந்த டைமில் வந்து நீங்கள் செக் பண்ணிங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து லேசான கோடு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்குமே வரும்னு சொல்ல முடியாது, ஒரு சிலருக்கு லேசான கோடு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி லேசான கோடு உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ப்ரெக்னென்ட். இல்லை எனக்கு வந்து எந்த லைனுமே வரல, ஒரே ஒரு கோடு தான் வருது அப்படின்னாலும் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. இது வந்து ஃபால்ஸ் நெகட்டிவாக இருக்கலாம். அதாவது நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, ஆனால் கிட்டில் வந்து டிடெக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஹெச்சிஜியோட லெவல் வந்து இன்னும் அதிகமாகலை அப்படின்றது தான் அதோட அர்த்தம். உங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் இருக்குது, அப்படின்னா நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி டிலே ஆகிற வரைக்கும், சாரி பீரியட்ஸ் டிலே ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி செக் பண்ணி பார்க்கும்போது தான் உங்களுக்கு அக்யூரேட்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து எனக்கு இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்குது, இதெல்லாம் இந்த சிம்டம்ஸ் இல்லை, ஒயிட் டிஸ்சார்ஜ் இப்படி இருக்குது, ஒயிட் டிஸ்சார்ஜ் இல்லை, எனக்கு வந்து ட்ரையாக இருக்குது, இந்த மாதிரி சிம்டம்ஸ் பற்றி நினச்சி ரொம்ப மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரெஸ்னாலே நமக்கு ஹார்மோன் வந்து சேஞ்சஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனாலே வந்து நமக்கு ப்ரெக்னென்சி வந்து டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ரிலாக்ஸ்டாக இருங்க. தூக்கம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் டெய்லி வந்து லேட்டாக தூங்குறவங்களாம் இருந்தால், அதாவது 12 மணி 1 மணி இந்த மாதிரி இவ்வளோ நேரம் முழிச்சிருக்கவங்களாம் இருந்தால் அது வந்து நம்மளோட ப்ரெக்னென்சியை கண்டிப்பாக பாதிக்கும். ஸோ நீங்கள் வந்து சீக்கிரமாக தூங்க போங்க. வாக்கிங் வந்து ரெகுலராக பண்ணுங்கள். எக்ஸசைஸ் பண்ண முடியும் அப்படின்னா எக்ஸசைஸ் பண்ணுங்கள். ஃபெர்டிலிட்டி யோகா வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை வந்து செக் பண்ணி பாருங்கள். என்னென்ன போஸ்ட்லாம் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அதாவது ஃபெர்டிலிட்டி இஷ்யூஸ் இருக்கவங்களுக்கு அது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ உங்களுக்கு ஓவுலேஷன் வந்து லேட் ஆகுது, நடக்க மாட்டேங்குது, இன்ஜெக்ஷன் போட்டும் ஓவுலேஷன் நடக்க மாட்டேங்குது, அந்த மாதிரி இஷ்யூ இருக்கவங்களுக்கு அந்த யோகா வந்து பண்ணுறது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பாடி வந்து ரொம்ப ரிலாக்ஸாக வச்சுக்கவும் ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த 12 DPOவில் என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கலாம், எல்லாருக்கும் இந்த சிம்டம்ஸ் இருக்காது, திரும்பவும் சொல்கிறேன். ஸோ இருந்தது, சப்போஸ் உங்களுக்கு சிம்டம்ஸ் இருந்தது அப்படின்னா என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும்? ஃபுட் கிரேவிங்ஸ் இருக்கும், மூட் ஸ்விங்ஸ் இருக்கும், அடிவயிறு வலி இருக்கலாம், முதுகு வலி இருக்கலாம். இதெல்லாமே வந்து உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் நடக்குது அப்படின்னா இதெல்லாம் இருக்கும், அடிவயிறு வலி, முதுகு வலி இருக்கலாம். மற்ற சிம்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனால் வருது, அதாவது டயர்ட்னஸ், உங்களுக்கு பிரெஸ்ட் வந்து ரொம்ப சாஃப்டாக ஃபீல் ஆகுறது, பெயின்ஃபுல்லாக இருக்கிறது, தலைவலி இருக்கிறது, குமட்டல், இந்த மாதிரி இருக்க எல்லா சிம்டம்ஸுமே ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனால் வர்றது தான். ஸோ நீங்கள் வந்து இது பீரியட்ஸ்க்கும் சேமாக தான் இருக்கும். உங்களுக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலும் இந்த சிம்டம்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ வந்து நீங்கள் இந்த சிம்டம்ஸ்லாம் எனக்கு இருக்குது, ஸோ நான் வந்து பீரியட்ஸ் ஆக போகிறேன், இந்த மாதம் ப்ரெக்னென்ட் ஆகலை அப்படின்னு சொல்லி ரொம்பலாம் ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காதீங்க. ரிலாக்ஸ்டாக இருங்க. ப்ரெக்னென்சி டிலே ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி செக் பண்ணுறது தான் அக்யூரேட்டான ரிசல்ட் கொடுக்கும். நான் நிறைய டைம் சொல்லிட்டேன். ஸோ திரும்பவும் அதை சொல்கிறேன். ப்ரெக்னென்சி டிலே ஆகிற வரைக்கும் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் வெயிட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பாசிட்டிவ் வரும். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.